ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் ஒரு கதை சொல்றேன். கதையோட ஹெட்டிங், யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது. ஒரு பொண்ணு அவங்க ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன், ஆனுவல் டே. அப்போதைக்கு வந்து அந்த பொண்ணு அவங்க அம்மாவும் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு அவங்க பொண்ணு முன்னால் ஒருத்தர் ரொம்ப குள்ளமாக, கையெல்லாம் குள்ள சின்னதாக, கால்லாம் சின்னதாக, ரொம்ப குள்ளமாக போனாங்க சொன்னாங்க. இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு, அம்மா அவரை பார்த்தியா, என்னோட குள்ளமாக இருப்பார் போல அவரு, கையெல்லாம் குட்டி குட்டி ஒன்று, கால்லாம் குட்டி குட்டி ஒன்று, நானே தூக்கிடலாம் போலே அவரை அப்படின்னு சொன்னிச்சான். பாப்பா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இருப்பாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது சொன்னாங்க. அம்மா ஆனால் அவங்களுக்கு மட்டும் எப்படிம்மா அப்படி போல இருக்குது, நம்மளுக்கும் அப்படி இருந்திருந்தா என்னம்மா பண்ணுவேன், அவரை தான் எப்படி படிச்சிருப்பாரு, எப்படி வாழ்ந்துருப்பாரு அப்படின்னு கேட்டான். அப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது, அவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருப்பார், கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி கிண்டல் பண்ணலை அப்படின்னு சொன்னிச்சான். அவங்க ஸ்கூலில் போய் சேரில் ஃபஸ்ட்டு சீட்டில் போய் உக்காந்தாங்க. எல்லா பசங்களும் வந்து ப்ரோக்ராம் பண்ணி நாடகம் நடித்து, ராஜா ராணி மாதிரி நடித்து, பாட்டு பாடி டான்ஸ் ஆடியெல்லாம் இருந்தாங்க. ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சுது. ஒரு மிஸ் அங்கேருந்து வந்து சொன்னாங்க, இப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஐபியை நம்ம இந்த மேடைக்கு அனுப்புகிறோம், அதுக்காக தான் அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டுருக்கோம் இன்னைக்கு அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க விஐபி வந்தாலும் வந்தோடனே சிஸ்டர் பிரின்சிபல் எல்லாருமே போர்வை போட்டு மெடல் கொடுத்து கிஃப்ட்டு கொடுத்து தட்டில் கால் வச்சு அமர்த்து அவங்கள வச்சு ரொம்ப பாராட்டினாராம். இவர் அப்படிக்கு அந்த மிஸ்ஸு சொன்னார், இவங்கள் நம்மளோட தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் ரொம்ப பெரிய விஐபியாக வந்திருக்காருங்கள், நம்ம தமிழ்நாட்டிலேயே ராஜா கூட இருந்திருக்கார்கள், அவங்க கூட இவரை வந்து பாராட்டி மகிழ்ச்சியாக கிஃப்ட் கொடுத்துருக்காருங்கள் அப்படின்னு சொன்னாராம். எல்லாருமே கிளாப் பண்ணாங்களாம். இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு, அம்மா ரோட்டில் போகும்போது இவரை தானே நான் பார்த்து கிண்டல் பண்ணேன் அப்படின்னு சொன்னாராம். நான் சொன்னேன்னா அப்பயே இவர் எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கலான்னு, இப்போ பற்றியே அவன் ஸ்கூலில் உனக்கு முன்னாடியே வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொன்னாராம். அழுதுகிட்டே சொன்னிச்சான், சாரிம்மா அப்படின்னு.
அது மட்டும் எல்லாருக்குமே கேக்கு அதை போல் வெட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, சில பேர் குள்ளமாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க, சில பேர் கையெல்லாம் சின்னதாக இருப்பாங்க, கை இல்லாமல் இருப்பாங்க, கண்ணு தெரியாமல் இருப்பாங்க, பேச முடியாமல் இருப்பாங்க, கால் இல்லாமல் இருப்பாங்க, எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஆனால் நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. கடைசியாக அவர் ஒன்று கூட சொன்னார், என்ன தெரியுமா? மைக்கை பிடிச்சி சொன்னார். குழந்தைங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். நானும் சின்ன வயசில் இருக்கும்போது ரொம்ப குள்ளமாக ரொம்ப கையெல்லாம் சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் அப்போ வந்து அனாதையாக நான் ஓரமாக போய் அழுவேன், நம்மளுக்கு மட்டும் இப்படி இருக்கே அப்படின்னு. நான் இப்போ இவ்வளோ பெரிய விஐபியாக வந்ததுக்கு எங்கள் அம்மா தான் எனக்கு காரணம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க சின்ன வயசில், இதை போலலாம் நீ நினைக்காத, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, உலகத்தில் எத்தனையோ பேர் உன்னைய போல இருக்காங்க, அதனால இதெல்லாம் நினைக்காத, நீ படிக்கிறியா, நீ நல்லா இருக்கியா, அதை மட்டும் நீ யோசித்து வாழ்க்கைய வாழுன்னு சொன்னாங்க. அப்புறமாட்டி தான் நானாக யோசித்து நல்லா படித்தேன், நல்லா ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தேன், நல்லா எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டேன், நிறைய பண்ணேன். அப்புறமாட்டி தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தாங்க. இப்போ நான் இவ்வளோ பெரிய ஆளாக வந்ததுக்கு எங்கள் அம்மா தான் காரணம். அதனால் பசங்களா யாரையுமே பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க. நிறைய பேர் இருக்கலாம் இதை போல், ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்னு நம்மளை தான் பார்த்து நம்ம யோசிக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துக்கு விளையாட்டுங்க. Bye bye.